Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த யோவான் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அழகான ஒரு வார்த்தை. எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கிறது. ஆண்டவர் எப்பயுமே ஒரு விஷயத்தை யாருக்காவது தேவை அப்படின்னு சொன்னால் அவருடைய சீஷராக இருக்கிறவர்களுக்கு ஒரு தனி ஒரு ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நிறைய நேரங்கள் நான் பார்த்துருக்கிறேன். சில நேரங்களில் நான் யாருக்காவது ஜெபிச்சு அவங்களுக்கு பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கும்போது நான் அப்படியே உட்காந்து நான் அதை தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் உட்கார்ந்து நாம் யாருக்கெல்லாம் ஜெபித்திருக்கிறோம், யாருக்கெல்லாம் அற்புதம் நடந்திருக்கு, யாருக்கெல்லாம் அதிசயம் நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் உட்காந்து நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போது நான் சில நேரத்தில் கேட்பது உண்டு, நாமளும் மாம்சம் தானே ஆண்டவரே, இவங்களுக்கெல்லாம் இது ஆசீர்வாதமாக இருக்கிறார்களே, இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி கேட்பது உண்டு. ஆண்டவர் சொல்லுவார், என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீ கேள் தரேன். நீ அவங்களுக்காக கேட்டு உனக்கு நான் செய்யும்போது நீ உனக்காக கேட்டு நான் செய்ய மாட்டேனா? எனக்கு பிரியமானவர்களே, என் ஜெபம் மற்றவர்களுக்காக அவ்வளோ பிரயாசப்பட்டு அற்புதத்தையும் அதிசயத்தையும் கர்த்தர் கொண்டு வந்து கொடுத்து பெரிய காரியம் செய்கிறார் அப்படின்னு சொன்னால் எனக்கு செய்யாமல் இருப்பாரா? என்னை கொண்டே கர்த்தர் அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கும்போது எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்காமல் இருப்பாரா? நாம் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நீங்கள் ஜெபிச்சு யார் யாருக்கோ அற்புதம் நடந்திருக்கா, அதிசயம் நடந்திருக்கா? ஆண்டவர் சொல்லுவார், எனக்கு நீ தான்ப்பா முக்கியம் அப்படின்வார். நீ தான் முக்கியம். உன்னால் உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உன் ஜனம் நல்லா இருக்கணும், உன் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அற்புதம் செய்யணும்னு ஆசையாக இருக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? கேளுங்க. ஏசப்பட்ட பெஸ்ட்டாக கேளுங்க, சூப்பராக கேளுங்க, நல்லதாக கேளுங்க. உங்கள் சித்தத்தை பிரகாரம் எனக்கு அற்புதம் செய்யுங்கம்மான்னு சொல்லி கேளுங்க. அவர் நமக்கு செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் நமக்கு அதிசயத்தை செய்வார். நீங்கள் என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் சொல்கிறார். என் நாமத்தினாலே, ஏசப்பட்ட நாமத்தை சொல்லி யாருக்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு தெரியுங்களா? 14 முதல்ல வசனம் சொல்லிக்கிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனத்தில் விசுவாசமாக இருக்கிற இடத்தில் விசுவாசமாக இருக்கிறார். ஏசப்புடைய சீஷர்களுக்கு மட்டும்தான் சொல்கிறார். எல்லோருக்கும் இந்த வார்த்தை சொல்லப்படலை. அதனால் உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தை சொல்கிற ஒரு விஷயம், நான் ஊழியத்துக்காக சென்றிருந்தேன்.
மிகப்பெரிய ஒரு லேண்ட் வச்சுருந்தாங்க. அவங்க அதை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது பெரிய லெவலில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ளது. அவங்களுக்கு அது சேல் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஜெபம் பண்ண சொன்னாங்க. ஜெபம் பண்ணேன். அவங்களுக்காக ஒரு 3 நாட்கள் உபவாசம் பண்ணி போய் நான் ஜெபம் பண்ணேன். 3 நாட்கள் உபவாசம் பண்ணி போய் ஜெபம் பண்ணிவிட்டு கர்த்தருடைய கிருபையால் அவங்களுக்கு சேல் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சந்தோஷமாக நான் வந்துட்டேன். ஆண்டவரே, என் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செஞ்சிட்டீங்களேன்னு சொல்லி வந்துட்டேன். இது நடந்தது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 18-20 வருஷம் ஆயிடுச்சு. 18-16 வருஷம் ஆயிடுச்சு. சமீபத்தில் அதை நான் நினச்சி பார்த்து நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, 3 நாட்கள் உபவாசம் பண்ணி கண்ணீரோடு காத்திருந்து போயிட்டு வந்தனே, மறந்துட்டாங்களே ஆண்டவரே அப்படின்னு. அவங்க மறக்கலாம், நான் மறக்கலை. அவங்க என்னையும் மறந்தாங்க, உன்னையும் மறந்துட்டாங்க. ஆனால் உன் ஜெபம் அன்னைக்கும் கேட்ட மாதிரி இன்றைக்கி நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். யார் யாருக்கோ நீ ஜெபிக்கும் போது நான் அற்புதம் செய்யும் போது உனக்கு நான் செய்யாமல் இருப்பேனா? உனக்கு திடீர் திடீர் என்று நான் உனக்கு அற்புதம் செய்வேன், அதிசயம் செய்வேன், நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொன்னார். என் அன்பு பிள்ளைகளே, சகோதரனே, சகோதரியே, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார். விசுவாசத்தோடு அவர்கிட்ட கேளுங்க. நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நம்ம எல்லாம் நல்லா இருப்போம், நம்ம ஆசீர்வாதமாக இருப்போம். என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீங்களேப்பா. இந்த 14:14 பரிசுத்த யோவானில் சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாக இதை கேட்கிற ஒவ்வொருத்தரும் ஆசீர்வாதமாக இருப்பார்களாக. இயேசு மூல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.